ஒரு தேர்தலாக இருந்தால் அடுத்த கட்சியோடைய அடுத்த வேட்பாளரு ஒப்பிட்டு பார்த்து அவர்களோட நாங்கள் நல்லவர்கள் வல்லவர்கள் இத்தனை திட்டங்களை கொண்டாந்திருக்கிறோம் அதற்காக நீங்கள் எங்களுக்கு ஓட்டளியுங்கள் என்று கேட்டிருப்பேன் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் முந்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு விளம்பரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த விளம்பரத்தில் ஒரு பச்சை பொய்யை தாலிக்கு தங்க திட்டத்தை திமுக ஆட்சி வந்த பிறகுதான் நிறுத்திவிட்டது என்று ஒரு பச்சை பொய்யை சொல்லியிருக்கிறார்கள் நான் சட்டமன்றத்தில் சொன்ன உண்மை சட்டமன்றத்தில் சொல்றது என்ன ஏன் அது தனி தகுதி என்றால் சட்டமன்றத்தில் தவறான கருத்தையோ இல்ல பொய்யையோ சொன்னால் அதை வைத்து அவங்க அவங்க இருந்து நீக்கிடலாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது என்று வழக்க தொடர்ந்து இல்லை பேரவை தலைவரிடம் அந்த கோரிக்கையை வைத்து உங்களை பொறுப்பிலிருந்து நீக்கலாம் ஏன்னா அப்போ அந்த சூழ்நிலையில் உண்மை மட்டும்தான் பேச முடியும் சட்டமன்றத்தில் சட்டமன்றத்தில் நான் சொல்லியிருக்கிறேன் நான் நிதியமைச்சராக வந்தபோது என் கவனத்துக்கு வந்தது நாலு ஆண்டுகள் அதாவது ஆட்சி மாறத்துக்கு முன்னால நாலு ஆண்டுகளாக தங்கமும் வாங்காம நிதியும் திட்டத்தை அதிமுக அரசு நிறுத்தி வைத்திருந்தது தாலையும் வாங்கல தங்கமும் வாங்கல நிதியும் ஒதுக்கல அப்ப நான் சட்டமன்றத்துல கேட்ட கேள்வி ஒரு ஆண்டுக்கு அறுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் என்ற மதிப்பில் நடக்க வேண்டிய இந்த திட்டத்தை நாலு ஆண்டுகளாக நீங்க செய்யவில்லை என்றால் எனக்கு பல கேள்விகள் இதற்கு பிறகு கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன் நாலு வருஷத்து பின்தங்கி இருக்கும் போது இந்த திட்டத்தை நாங்கள் திருப்பி ஆரம்பித்தாலும் படிப்படையாக பண்ணோம்னா ஒரு வருஷத்துக்கு அறுநூத்தி கோடி ரூபாய் தொண்ணூறு கோடி தான் ஒதுக்க முடியும் அப்ப நாலு வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆனவங்க எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு இந்த வருஷம் கொடுத்து அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் கொடுத்து இந்த வருஷம் கல்யாணம் ஆனவங்களுக்கு இனிமேல் நாலு வருஷம் கழிச்சு கொடுக்கணும் இது எப்படி சாத்தியமாகும் நீங்க ஒரு வருஷத்துக்கு மேல் நிறுத்தி வச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான் அந்த திட்டம் இன்னவே ஆரம்பிக்கவே முடியாது என்ற சூழ்நிலையில் நீங்க போய் நிறுத்தி வச்சிட்டீங்க அதனால்தான் நாங்க சொல்றோம் நீங்க நிறுத்தி வைத்த திட்டத்தை எங்களால் திருப்பதி துவக்க முடியாது துவக்க முடியாததனால் அந்த அனைத்து அறுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாயையும் இதே பெண்கள் நலனுக்கு இன்னொரு வகையில் அதாவது படிப்புக்காக அந்த ஊக்கத்தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை புதுமை பெண் என்ற திட்டத்தில் நாங்கள் செயல்படுத்த போகிறோம் ஏனென்றால் அந்த தாலிக்கு தங்க திட்டத்திலேயே உள்ளடங்கி இருந்தது கல்விக்கு ஒரு முன் உரிமை ஏன்னா நீங்க வெறும் பள்ளியை தாண்டி வந்துவிட்டீர்கள் தேர்வை தாண்டி இருபத்தி ஐந்து ரூபாய் நாலு கிராம் தங்கம் கல்லூரியை தாண்டி கல்யாணம் என்றால் ஐம்பதாயிரம் ரூபாய் என்ன அர்த்தம் கல்வியை ஊக்குவிக்கிறதுக்காக தாலிக்காக தங்கம் பணம் என்று நீங்க கூறினீர்கள் நாங்கள் சொல்கிறோம் ஒரு காலத்தில் பெண்களுக்கு திருமணம் அடைவதுதான் பெரிய இலக்காக இருந்திருக்கலாம் இன்றைக்கு முழு உரிமை முழு சுதந்திரம் பெற வேண்டும் என்றதுதான் எங்களுடைய இலக்கு என்றதால் பெண்கள் கல்வி பெறுவதற்காகவே நாங்கள் பணத்தை கொடுக்கிறோம் நீங்க பெற்றிருந்தால் பணத்தை கொடுக்கிறீர்கள் என்றீர்கள் நாங்கள் சொல்றோம் பெறுவதற்காகவே கல்விக்கு பணம் கொடுக்கிறோம் யாரெல்லாம் பத்தாம் கிளாஸ் முடிச்சுட்டாங்களோ அவங்க வந்து பாலிடெக்னிக்கோ ஐடிக்கு ஐடிஐக்கு போனாங்களோ மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு ஒரு கல்வித்தொகை எத்தனை நாள் படிக்கிறாங்களோ அத்தனை நாளைக்கு கொடுக்குறோம் யாரெல்லாம் மாத தொகை எத்தனை நாள் படிக்கிறாங்களோ அத்தனை நாளைக்கும் கொடுப்போம் அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்கனவே நாலு வருஷம் அறிவிக்காமல் நிறுத்தி வைத்திருந்த திட்டத்தை திருப்பி துவக்க முடியாத சூழ்நிலையில் அதற்கு பதிலாக அதை விட சிறப்பாக ஒரு திட்டத்தை அதே நிதி அளவில் நாங்கள் செயல்படுத்தினோம் இது நான் சட்டமன்றத்தில் ஆற்றிய உரையை திருப்பி உங்களிடம் இங்கே ஆற்றுகிறேன் எனவே இந்த தேர்தல் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஆன தேர்தலாக இருந்தால் சாதாரண தேர்தலாக இருந்தால் நான் முதலில் இத மாதிரி உதாரணத்தை சொல்லி அவர்களை விட நாங்கள் சிறப்பாக அரசாங்கம் நடத்த முடியும் திட்டம் வகுக்க முடியும் நிதி மேலாண்மை செய்ய முடியும் எனவே எங்களுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன் ஆனா இந்த தேர்தல் மிக முக்கியமான கொள்கை அடிப்படையில் நடக்கக்கூடிய தேர்தல் இன்றைக்கு இந்தியாவில் ஜனநாயகத்தையே படுகொலை செய்து பனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது டெல்லியில் எத்தனையோ குற்றச்சாட்டு நான் சொல்லலாம் இந்த பாஜக அரசு மேல் மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள் உத்தரப்பிரதேசம் போல் மாநிலங்கள் அந்த நிதியை வைத்து வளர முடியவில்லை ஏனென்றால் பெண்களுக்கும் அனைத்து சமுதாயங்களுக்கும் உரிமை கொடுக்கிறதில்லை கல்வி கொடுக்கிறதில்லை ஆனால் நான் மூணு நாலு கருத்து மட்டும் நான் சொல்லி அவங்களுடைய இயலாமையை தீய சக்தி என்றதை நான் உங்களிடம் முன்வைக்க விரும்புகிறேன் லாபமே இல்லாத நிறுவனங்கள் பல நூறு கோடி பாஜகவுக்கு தானமாக கொடுக்கிறாங்க உருவாக்கப்பட்டு இன்றைக்கு நூறு கோடி இருநூறு கோடி கொடுக்கிறாங்க அப்ப இது மணி லாண்டரிங் இல்லை என்றால் வேற என்னவாக இருக்க முடியும் அதே போல் யாரெல்லாம் சட்ட ரீதியாக வருமான வரியிலையோ இடியிலையோ சிபிஐலயோ மாட்டினாங்களோ அவங்கெல்லாம் தேர்தல் பத்திரத்தை வாங்கி எல்லாம் பேடிஎம் என்று கேட்டிருப்பீர்கள் புது பேபிஎம் என்ற புதுசான திட்டத்தை உருவாக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு யாரெல்லாம் போய் தேர்தல் பத்திரம் அடிப்படையில் நிதியை கொடுக்குறாங்களோ அவங்களுடைய வழக்கெல்லாம் ரத்து செய்யப்படும் அவங்க மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்க செய்யப்படாது என்ற பேபிஎம் ஸ்கீமை உருவாக்கி இருக்கிறார்கள் இது என்னுடைய உருவாக்கம் இல்லை இது நாடு முழுவதும் பரப்புற தகவல் அப்போ பொருளாதார ரீதியாகவும் இவங்களுக்கு திறன் இல்லை ஜனநாயகத்தை படுகொலை செய்யும் வகையில் பலனாயத்தை உருவாக்கி சர்வாதிகாரத்தை திணிக்க பார்க்கிறார்கள் பாசிசத்தை திணிக்க பார்க்கிறார்கள் அதற்கு மேல் ஊழலில் மெதந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசாங்கம் தெளிவாக நான் கூறுகிறேன் இந்த அரசாங்கம் இன்னொரு முறை இதே தலைமையில் அமைந்தால் இதுவரைக்கும் நம் வாழ்க்கையில் அறிந்த இந்தியா என்ற ஒரு நாடும் இந்திய சட்டமைப்பு என்ற ஒரு விதிமுறையும் ஒரு மக்களாட்சி முறையும் நீடிக்கவே நீடிக்காது இன்னும் ஒரு கருத்து நான் கூறுகிறேன் எங்கள் முதலமைச்சர் நேற்று ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருக்கிறார் இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு நல்லது இல்லை நாட்டுக்கு நல்லது ராணுவத்துக்கு நல்லதில்லை நல்லது இல்ல மக்கள் ஆட்சி தத்துவத்துக்கு நல்லது இல்ல ஜனநாயகத்துக்கு நல்லது இல்ல இதெல்லாம் தாண்டி முதலமைச்சர் கூறுகிறார் பாஜா கட்சிக்கே நல்லதில்லை ஏனென்றால் இன்னும் ஒரு முறை இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் கட்சி என்றதை அழைத்துட்டு வெறும் மோடி கட்சி என்று மாத்திடுவார்கள் இதுதான் உண்மை அப்போ உங்களுக்கு அடிப்படை கேள்வி நல்லவர்கள் வல்லவர்கள் முக்கியம் அதை விட முக்கியம் சர்வாதிகாரிகளும் டெல்லியிலிருந்து ஆங்கிலேய மன்னர் மாதிரி டெல்லி மன்னர் நடத்தக்கூடிய ஆட்சியையும் ஒருபோதும் நீங்கள் அனுமதிக்கவே கூடாது இல்லையென்றால் உங்கள் பசங்கள் உங்கள் பேர பசங்கள் ஒரு சர்வாதிக நாட்டில் தான் வாழ முடியும் எதிர்காலமே இருட்டி போய்விடும் எனவே ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தயவு செய்து இது எப்போல்லாம் நான் வந்து வாக்கு கேட்டிருக்கேனோ அப்போல்லாம் வெற்றி கொடுத்த நீங்கள் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தல் அனைத்திலும் எங்களுக்கு வெற்றி அளித்த நீங்கள் அதை விட ஒரு மிகப்பெரிய வெற்றியை இம்முறை நம் நாட்டை காப்பாற்றுவதற்கு மக்களாட்சியை காப்பாற்றுவதற்கு இந்தியாவுடைய இதயத்தை காப்பாற்றுவதற்கு பத்தொன்பதாம் தேதி அறிவால் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் சு வெங்கடேசனுக்கு வாக்களியுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன் உங்கள் அனைவருக்கும் இங்கே வந்ததற்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன்